ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட் தான், நார்மலான ஒரு எபிசோடை தான் போகுது. ஃபயர் எடுக்கும் அப்படின்னு பார்த்தோம், ஆனால் ஃபயர் எடுக்கலை, நார்மலாகவே தான் ஸ்மூத்தாகவே தான் போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு திருஷ்டி பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சுற்றுறதுக்கு விஜயையும் கூப்பிடுறாங்க. அவளுக்கு மட்டும் சுற்றுங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் கண்ணு பட்டிருக்கோம், வாங்க தம்பி அப்படின்னு கூப்பிட்டு காவேரியோட அம்மா வந்து ரெண்டு பேருக்கும் சுற்றுறாங்க. என் பொண்டாட்டிக்கு நான் ஸ்பெஷலாக சுற்றணும் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி சொல்லி வந்து திருஷ்டி எடுத்துகிட்டு இருக்காரு. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அத்தை வந்து நான் போய் கூட்டிகிட்டு வரேன் தம்பி அப்படின்னு வாங்கிட்டு போய் அதை உடச்சிட்டு வராங்க. இங்கே வந்து விஜய் காவேரி எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சடனாக சிசிடிவி கேமரா வந்து விஜய் பார்க்குறாரு. அங்கே வந்து கிருஷ்ணா யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி தெரியுது. என்னடா அது, யார்கிட்ட பேசுகிறான் அப்படின்னு சொல்லி போய் பார்க்குறாரு. கிருஷ்ணா மேலே டவுட் வந்து சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்களா இல்லை ஃபஸ்ட்லேருந்தே இருந்ததான்னு தெரியல. ஆனால் கிருஷ்ணா மேலே டவுட் வந்துருச்சு. கிருஷ்ணா அங்கே யார்கிட்ட நின்று பேசுகிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பசுபதியோட மகனை பார்த்த உடனே ரொம்ப ஷாக்கு. என்ன இவன் இங்கே இருக்கான், இவன்கிட்ட என்ன இவன் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு அங்கே மண்டபத்தில் நடந்ததும் ரீகால் பண்ணி பார்க்குறாரு. காவேரி வராங்க. காவேரி வந்த உடனே என்னங்க இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க சாப்பிட்லான்னு பாட்டி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி, நான் வரேன் காவேரி, இன்னும் ஒரு கால் பேச வேண்டியிருக்கு, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துட்டு விஜயும் போயிடுறாரு. மறுநாள் காலையில் காவேரி விஜய் வாக்கிங் போகிற ட்ராக். இந்த வாக்கிங் போகிறத தாண்டி வேறு ஏதாவது கொண்டு வரலாமே, அடிக்கடிக்கு அடிக்கி இந்த வாக்கிங் போகிற மாதிரியே தான் சீன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நார்மலாக இல்லை, அவங்களோட கான்வர்சேஷன் ரொம்ப அழகாக இருந்தது. நடக்க முடியல அப்படின்னு காவேரி இல்லை இல்லை இன்னும் நிறைய நடக்கணும் அப்படி இப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணுறாரு. நீங்கள் எப்போ கைனகாலஜிஸ்ட் ஆனீங்க அப்படின்னு சொல்லி காவேரி, நாளில் உலகத்தில் நிறைய ஆம்பளைங்க வந்து பொண்டாட்டி கன்சீவ் ஆனால் இப்படி தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் விஜய் உலகத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களை மாதிரி ஆயிரத்தில் லட்சத்தில் கோடியில் ஒருத்தர் கூட இருக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்து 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 ஒரு ஒரு விஷயத்தையும் செய்கிறது அப்படிங்கிறது மோஸ்ட்டாக பார்ப்பாங்க, செய்வாங்க, ஹெல்ப் பண்ணால் பண்ணுவாங்க, காலை பிடிச்சி விடுறது அதெல்லாம் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தையும் அப்டேட் பண்ணுறதுலாம் அது யூனிக்கான ஒரு விஷயம், விஜய்க்கே உரித்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும். ரெண்டு பேரும் பேசிகிட்டே நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கிருஷ்ணா வந்து வாக்கிங் வராரு. இவங்களை பார்த்த உடனே ஒரு டவுட்டு, ஆஃபீஸ் போலையா கிருஷ்ணா அப்படின்னு கேட்கவும் கிளம்பணும் சார் அப்படின்ட்டு. யார்கிட்டையும் நின்று பேசிகிட்டு இருந்தீங்களே கிருஷ்ணா நைட்டு, இந்த ஊரில் உங்களுக்கு யாரையாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியா, அதெல்லாம் இல்லையே சார், யாரையும் எனக்கு இந்த ஊரில் தெரியாது, நான் யார்ட்டையும் பேசலை அப்படின்னு சொல்லி, ஏதோ ஃப்ரெண்டு இல்லை வந்தாங்க என்னை பார்க்குறதுக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம். ஆனால் யார்கிட்டையுமே நான் பேசலை, நீங்கள் வேற யாரையோ பார்த்துருப்பீங்க. அந்த காம்பவுண்டுக்குள்ளே இந்த ரெண்டு வீடு தான் இருக்குது, கிருஷ்ணாவை பார்த்தேன்றாரு. அப்போ கூட அவனுக்கு டவுட் வரல பாருங்களேன். அவன் போனதுக்கப்புறமா இவன் மேலே ஒரு கண் வச்சுக்கணும் காவேரி அப்படின்ட்டு, ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு, இல்லை நீ இவனுக்கு வேலை கொடுத்தது அவசரப்பட்டுட்டோமோன்னு சொன்ன இல்லையா அதுக்காக அப்படின்னு. காவேரிக்கிட்டேயும் இப்போ உண்மையை சொல்லலை, ஏன்னா பயந்துட போகிறா அப்படின்றதுனால சொல்லலையா என்னன்னு தெரியல. அவசரப்பட்டு பதட்டப்பட்டு கோவப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது காவேரி, அதனால தான் சைலண்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன் விஜய். ஃபேமிலி எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது பொங்கல் செலிப்ரேஷனை பற்றி, பொங்கல் ஊர்லலாம் எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த வருஷம் எங்களுக்கும் ஊரில் தான் பொங்கல், ஊருக்கு போகிறோம். உண்மையாகவே செமையாக இருக்குங்க. மாட்டு பொங்கலுக்கு மாட்டு வண்டியில் போகிறது, அப்புறம் காணும் பொங்கலுக்கு அந்த உரியடி, அப்புறம் கோவில் சுற்றி சாமி ஊர்வலம் வர்றது, இதெல்லாம் நிறையவே இருக்கும். அதே மாதிரி பொங்கல் வந்து வீட்டு வாசலில் வந்து வைக்கிறது, இதெல்லாம் ரொம்பவே ஸ்பெஷல். விநாயகர் வந்து எடுத்துகிட்டு வந்து பிடிச்சு வைப்பாங்க, மண்ணில் அடுப்பும் பிடிச்சு வைப்பாங்க. இதெல்லாம் அவங்க சொன்னதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு வாரம் முன்னாடியே வீட்டை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இங்கே சென்னையிலேயே எங்கள் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோங்க. உங்கள் வீட்டிலலாம் பொங்கல் எப்படி ஸ்டார்ட் ஆகிடுச்சா? காவேரியோட வீட்லையும் பொங்கல் செலிப்ரேஷன் களை கட்ட போகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி.